தம்பி
அண்ணா கொஞ்சம் தள்ளிக்கங்க.
தம்பி
அண்ணா எனக்கு நான் சரி எடுத்துட்டு
வா பிரதீப், சீக்கிரம் வா. பேக்க வச்சுட்டு வந்து நில்லு லைன்ல.
அதை கொடுக்குறேன் கொடுக்குறேன். நான் இப்போ நிற்கிறேன்.
கண்ணே.
அண்ணா கொஞ்சம் தள்ளிக்கண்ணா. ஆ
<laughs>
இங்கே பாரு, இங்கே பாரு சாமி, இங்கே பாரு.
வாக்கண்ணே, போ. நீ இப்படியே போயிடு.
நல்லா புடிக்க புடிச்சு புடிச்சு புடிச்சுக்கிறதே புரியாது.
சைடு
சைடுல இருந்து
இப்படி
நல்லா புடிச்சுக்கோ பாப்பா, நல்லா புடிச்சுக்கோ. வாங்க வாங்க வாங்க, இந்தாங்க. குடு குடு, நீங்க குடு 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 குடு, டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துரு. இந்தாங்க, அவங்க போட்டோ எக்ஸாம் இருக்காமா. போமா போமா போமா, எக்ஸாம் இருக்காம எழுத போகணும். டக்கு போய்
வாக்கண்ணே, நீ பாட்டுக்கு நீ வாங்கிட்டு போயிட்டே இரு.
வாங்க வாங்க வாங்க, போங்க போங்க, போய் சாப்பிட்டு டக்குன்னு எழுத போங்க.
அவங்க போட்டோ எடுத்துப்பாங்க.
டக்கு டக்குன்னு போங்க, போய் நல்லா எழுதணும் போங்க. அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
இப்படி முன்னாடி வா பாப்பா, இப்படி வா, முன்னாடி வா.
அண்ணா கொடுங்க.
வாங்கிட்டு இப்படி போய் இப்படி.
நான் புடி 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 புடி.
சுப்பிரமணியன், சுப்பிரமணியன் கொடுக்க சொல்லுங்க.
எங்கீங்க சங்கர் எங்கீங்க? வாங்க வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
சுப்பிரமணியன் கொடுக்க சொல்லுங்க. நீங்க வாங்கி கொடுங்க. நீங்க ரெண்டு கொடுங்க சார்.
குடு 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 குடு, இந்த புடி
சங்கர் சார்,
இந்த புடி, போ முன்னாடி போய்.
சங்கர் சங்கர் சார் இங்க பாருங்க. சங்கர் கொடுக்கும்போது பாருங்க, இங்க கொடுக்கும்போது பாருங்க.
நோ இங்க வாண்ணா, கேக் எடுத்து ஊட்டி விடணும் அண்ணனுக்கு.
வெங்கடேஷ்
வாங்க வா வா வா, கொடுங்க, வா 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 வாமா வா வா. டக்கு டக்கு டக்குன்னு போ, டக்குன்னு போ, போ, கட கட கடன்னு போங்க போங்க போங்க.
வாக்கண்ணே, வா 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 வா, இப்படி வா.
வெங்கடேஷ்
வாங்கிட்டு போ.
சார் சார் குடு குடு.
ஆ போடணும்.
கொண்டா.
வா வா வா.
ராஜேந்திரன் கொஞ்சம் தள்ளிக்கோங்க. இங்க வா, இங்க வா. ஏய் வா.
ஓகேண்ணே. வா, அப்படியே வா.
எல்லாத்துக்கும் வந்துருச்சா?
இன்னும் ரெண்டு பேருங்க.
இந்தா, இந்தா.
கொஞ்சம்
அவ்வளோதான்.
குடு குடு. அங்க மிஸ்ஸுக்கு, மேம்க்கு.
நான் சைடில் சைடில் ஒரு நிமிஷம்.
அண்ணா, ஒரு நிமிஷம் எப்படி போட்டோ எடுக்கிறாங்க.
ஐயா
இந்த தம்பி அப்படியே கீழே இரு.
வாங்கிட்டு.
இல்லை ஏங்க
ஏய், சீக்கிரம் சாப்பிட்டு கையை போட்டு டஸ்ட்பின்ல போட்டு கையை கழுவிட்டு கிளாஸ்க்கு போடு.
அண்ணா போதுங்களா? ஃபோட்டோ எடுத்தாச்சு.
தீனி.
அண்ணா இந்தாண்ணா. அண்ணா அண்ணா எல்லாம் எடுத்தாச்சு. ஆ.
தெரியாம கொண்டு.